அந்த மருத இலையை கூட பூ வச்சு தொடுத்து நீங்கள் ஒரு தடவை சாத்தினாலும் போதும், விநாயகருக்கு குழந்தை வரம் தானே கிடைக்கும். மருத இலை வாதங்கொட்டை இலை போல் இருக்கும். கீரைக்காரங்கள்ட்ட காய்கறிக்காரங்கள்ட்ட சொன்னால் ப கொண்டு வந்து தருவாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச கீரைக்காரங்க இருக்காங்களா? அப்புறம் என்ன செய்யுங்க, தவழுத கண்ணனுடைய படத்தை இவ்வளவு வெண்ணெய் வச்சு தினமும் கும்பிடுங்க. சுத்தமான ஒரு வெத்தலையிலையோ இலையிலையோ ஒரு வெள்ளி கிண்ணத்துலேயோ வச்சு வெண்ணெய் வச்சு ஒரு நாற்பத்தெட்டு நாள் கும்பிடுங்க. கும்பிட்டீங்கன்னாலும் குழந்தை கிடைக்கும். முதல்ல பெட்ரூமு தென்மேற்கு மூலையான்னு பாருங்கள். வீட்டு வாசலில் ஒரு கற்பக விநாயகர் படம் மாட்டுங்க. சரிங்களா? சிம்ம ராசியை மூணாம் பார்வையாக பார்க்காரு குரு. நீங்கள் செல்வகுமார் வந்து திங்கக்கிழமை தோறும் சிவனுக்கு வில்வார்ச்சனை செய்யுங்க. உங்கள் பிரச்சனைகள் தீரும். பதினோரு திங்கக்கிழமை செய்யணும். சனி பகவானுக்கு நீங்கள் உங்களுடைய கஷ்டங்களை பொறுத்து செய்யணும். குறைஞ்சது ரெண்டு எள் தீபம் போடுங்க. குறைஞ்சது ரெண்டு நெய். ஜெயலட்சுமி தவறாமல் கோயிலுக்கு போங்க. நான் சொன்னதெல்லாம் செய்யுங்க. சொந்த தொழில் சொந்த தொழில் அமைய நாலு ஒன்று அஞ்சு பத்து பதினேழு மூணு இருபது இருபத்தஞ்சு அஞ்சு இருபத்தாறு இருபத்தாறு நாலு முப்பது மூணு. குருவை நீங்கள் வியாழக்கிழமை தோறும் உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி குருவுக்கு அர்ச்சனை செய்யுங்க. ஒரு மூணு நெய் தீபம் போடுங்க. சொந்த தொழில் அமையும். ஏன்னா குரு வாராரு உங்கள் டேட்டுக்கு நடக்கும். நன்றி நன்றி.
மிதுன ராசியில் வந்து குரு இப்போ அமருதார். சித்திரை முப்பதாம் தேதி குரு வந்து அமருதார். ஆனால் ரெண்டு மாதத்துக்கு முன்னாலேயே அவர் கொடுக்க தொடங்கிடுவார். குரு பயிற்சிக்கு பிறகு உங்கள் மகனுக்கு சகடை வரும். ஆ சகடை யோகம் வந்து வரும்போது நீங்கள் த செய்யலாமே, கல்யாணம் தாராளமாக செய்யலாம். குரு வந்தால் தான் கல்யாணமே நடக்கும். அதனால தான் நீங்கள் நிச்சயம் பண்ணியிருக்கீங்க. குரு வந்ததுனால தான் நீங்கள் நிச்சயம் பண்ணியிருக்கீங்க. தாராளமாக செய்யுங்க. வணக்கம். மீனராசி விஜயகுமாரிக்கு சொல்லியாச்சு, திரும்ப திரும்ப கேட்கக்கூடாது. தேவி தங்கமணி வணக்கம். யோகிதா thanks அம்மா. மீன ராசிக்கு நீங்கள் வியாழக்கிழமை தோறும் குருவுக்கு அர்ச்சனை கொடுங்க, நல்லா இருப்பீங்க. வராத பணம் வர சவுத்து சவுத்து ஃபேஸிங் ஹவுஸ் வாசலில் ஒரு அனுமார் படத்தை மாட்டுங்க, வாஸ்து குற்றம்லாம் அடிபட்டு போகும். கடகராசி பூச நட்சத்திரம். சவுத்து வாசல் வீடுங்கிறீங்க, வாசலில் ஒரு அனுமார் படம் மாட்டுங்க. வெள்ளிக்கிழமை தோறும் பைரவருக்கு வில்வத்தை கொண்டு கொடுத்து அர்ச்சனை பண்ணுங்க. உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. ஆறு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, நல்லா இருப்பீங்க. மேசராசி விரயச்சனி என்ன செய்ய வேண்டும்? சனிக்கிழமை தோறும் ரெண்டு எள் தீபம் போட்டு நவகிரகத்தை பதினோரு சுற்று சுற்றுங்க. செய்வீங்களா செந்தில்?